அழகும் அமைதியும் நிறைந்த இடம் தாங்க இந்த கோயில். அழகான வயல்களுக்கு நடுவில் அமைந்த ஒரு சிறிய குன்றின் மேல் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மலை மேல் கட்டப்பட்ட முதல் கற்றளி கோயிலுங்க இந்த கோயில். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள panamalai அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கேன். Panamalaiயில் உள்ள பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான சிவன் கோயிலை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிவன் கோயிலோட பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாளகிரீஸ்வரர் சிவன் கோயிலுங்க. நம்ம வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த கோயில் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மேலே ஏறத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வலதுபுறம் ஒரு விநாயகர் சன்னதி இருக்குங்க. மலைக்கு மேலே போக பாறையிலேயே படிக்கட்டுகளை செதுக்கி வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இரும்பு கம்பிகளை அமைச்சு வச்சுருக்காங்க நம்மளோட சேஃப்டிக்காக. இந்த கோயிலுக்கு எல்லாராலையும் சுலபமாக மேலே ஏறி போக முடியுங்க. ஏன்னா இந்த குன்றோட உயரம் பார்த்தீங்கன்னா 200லேருந்து ஒரு 300 அடி உயரம் தாங்க இருக்கும். நாம் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்குங்க. இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அழகான வயல்வெளிகள் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி இருக்குங்க. அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கோயிலுக்கு நம்ம மேலே ஏறி போக பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். இந்த கோயில் ஒரு சின்ன கோயில் தாங்க, ஆனால் ரொம்பவே பழமையான கோயிலுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறும் இருக்குங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே அமைதியான கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப நேரம் இருக்கணும்னு தோணுங்க உங்களுக்கு. நானே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் இந்த கோயிலில் இருந்தேங்க. இந்த கோயிலை யார் கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படிங்கிற பல்லவ மன்னன் இந்த கோயிலை கட்டியிருக்காருங்க. 7ஆம் நூற்றாண்டில் இந்த கோயிலை கட்டியிருக்காருங்க. இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயிலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள காஞ்சி கைலாசநாதர் கோயிலும் இவருடைய காலத்தில் தாங்க கட்டியிருக்காரு. இரண்டாம் நரசிம்மவர்மன் பார்த்தீங்கன்னா பல்லவ நாட்டை ஒரு 40 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருப்பாருங்க. பல்லவர்கள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலை மற்றும் ஓவியக்கலையில் சிறந்து விளங்கியிருப்பாங்க. பல்லவர்களுடைய முழு திறமைகளையும் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் காமிச்சிருப்பாங்க. நீங்கள் மகாபலிபுரம் போயிருந்தீங்கன்னா அவங்களுடைய முழு திறமைகளையும் உங்களால் உணர முடியுங்க. இந்த கோயிலுக்கு ஏன் தாளகிரீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா பனை மரங்க. தாள் என்ற சொல் பார்த்தீங்கன்னா பனை மரத்தை குறிக்குங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தாளகிரீஸ்வரர் என்ற பெயர் வந்திருக்குங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 1400 வருடங்கள் பழமையான கோயிலுங்க. இந்த கோயிலோட விமானமும் காஞ்சிபுரத்தில் உள்ள காஞ்சி கைலாசநாதர் கோயிலோட விமானமும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குங்க. இந்த கோயிலோட விமானம் பார்த்தீங்கன்னா 3 அடுக்குகளாக இருக்குங்க.
பல்லவர்களோட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணம்னே சொல்லாங்க இந்த கோயிலை. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மலை மேல் கட்டப்பட்ட முதல் கற்றளி கோயிலுங்க. கற்றளி கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி கட்டுறது தாங்க கற்றளி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சுவர் ஓவியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. 2 ஓவியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நடராசர் மற்றும் பார்வதி தேவியோட ஓவியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நடராசரோட ஓவியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அழிந்த நிலையில் இருக்குங்க. ஆனால் பார்வதி தேவியோட ஓவியம் கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. பார்வதி தேவியோட ஓவியம் மட்டும் நமக்கு விக்கிபீடியாவிலேருந்து கிடச்சிருக்கு. அந்த இமேஜ் மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஓவியத்தை பாருங்கள். தலையில் மஞ்சள் நிற கிரீடம், காதில் பார்த்தீங்கன்னா காதணி, கழுத்தில் சுவடி, கண்டிகை போன்ற அணிகலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓவியத்துக்கு அழகு கூட்டுதுங்க. 1400 வருடங்கள் பழமையான ஓவியம்ங்க இந்த ஓவியம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து கல்வெட்டுக்கள்லாம் இருக்குங்க. அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கோயிலோட மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்குங்க. இந்த கோயில் பூஜைக்கு தேவையான தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சுனையிலேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்குங்க. இந்த ஏரியிலேருந்து தான் இங்கே இருக்கிற விவசாய நிலங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி போகுதுங்க. அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துல அந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா விழுப்புரத்துலேருந்து செஞ்சி போகிற சாலையில் இந்த கோயில் இருக்குங்க. செஞ்சிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குங்க. நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய கோயிலுங்க இந்த கோயில். நீங்கள் செஞ்சிக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலையும் வந்து பாருங்கள். ரொம்பவே ஒரு அற்புதமான கோயிலுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.